நண்பர் ஒருத்தர் அவருடைய போர்ட்ஃபோலியோவை வாட்ஸ்அப்பில் எனக்கு அனுப்பினார். அதை பார்க்கும்போது அவர் பண்ண தேர்வுகள் எல்லாமே 2023 24 ஃபேன்சியான மியூச்சுவல் ஃபண்ட் ப்ராடக்ட்ஸ் எல்லாம் இருந்தது. சார், இதெல்லாம் வச்சுக்கலாமா அப்படின்னு கேட்குறாரு. எனக்கு அதில் பல ஃபண்ட்ஸை பார்க்கும்போது ரொம்ப நாளைக்கு வெயிட் பண்ண வேண்டியிருக்கும் அப்படின்னு தோணுது. நான் சொன்னேன் அவர்கிட்ட, நீங்கள் ரொம்ப நாள் வெயிட் பண்ண வேண்டியிருக்கும், பரவாயில்லையா அப்படின்னு. இல்லை சார், இதுலேருந்து மாற்றி வேறு எதுலையாவது போட்டு இந்த டிஃப்ரென்ஸை நம்ம எடுக்கணும்னா நான் ரெடி அப்படின்னாரு. ஸோ அவருக்கு அதை செய்யறதுக்கு இந்த ஒரு ரிவ்யூ ஒரு வாய்ப்பாக அமைஞ்சது. ஸோ இந்த மாதிரி கேள்விகள் உங்களுக்கும் உங்கள் மியூச்சுவல் ஃபண்ட் போர்ட்ஃபோலியோவில் இருந்துச்சுனாக்கா Ask Milestones to Wealth Anything ஹெல்ப்லைனில் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். உங்களுடைய கேள்விகளை கேட்கலாம். நாங்கள் நிச்சயமாக பதில் சொல்வோம்.
உரையாடல் பை Muthaleetukalam மீண்டும் இன்று ஒரு புதிய விருந்தினரோடு தொடர்கிறது. நம்முடைய விருந்தினர் PV Subramaniam, Subra என்று அழைக்கப்படுபவர். அவருடைய யூடியூப் சேனல் subramani.com என்று இருக்கிறது. அதை நீங்க பார்க்கலாம். ட்விட்டர்ல அவர் இருக்காரு. ரொம்ப நாளா பல பேர் அவரோட நம்ம உரையாடணும்னு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு அந்த வாய்ப்பு அமைந்திருக்கிறது. Welcome Subra.
Thank you.
இன்னைக்கு நாம பேச போற தலைப்பு Young Investors என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது. தமிழ்நாட்டில் வேலைக்கு சேர்பவர்கள் பொதுவாக என்ன செய்வாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல ஒரு வெஹிக்கிள் வாங்குவாங்க, அப்புறம் ஜுவல்லரியில இன்வெஸ்ட் பண்ணுவாங்க, அப்புறம் வீடு வாங்குவாங்க. இதுதான் ஜென்ரல் இன்வெஸ்ட்மெண்ட் ஃபார்மேட். சில பேர் பிக்சட் டெபாசிட்ல பணம் போடுவாங்க. ரொம்ப குறைவான நபர்கள் தான் பங்கு சந்தையிலேயோ மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்லயோ இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. இதுதான் நம்மளுடைய ஹிஸ்டரி. 1993ல பிரைவேட் மியூச்சுவல் ஃபண்ட் வந்து கூட சேலரி கிளாஸுடைய பார்ட்டிசிபேஷன் ஈக்விட்டியில ரொம்ப குறைவா இருந்தது. இதுக்கு பல காரணங்கள் இருக்கு. முக்கியமா காரணம் என்று சொன்னாக்கா, சமூக ரீதியாக ஈக்விட்டி மீது ஒரு அவநம்பிக்கை தொடர்ந்து தமிழ்நாட்டில் விதைக்கப்பட்டு வந்திருக்கிறது. இதுக்கு பல பேர் காரணம். ஆனா இது சமூக ரீதியான ஒரு சிந்தனை என்பதை மறுக்கவே முடியாது. சோ தனிநபர் விமர்சனங்களை கடந்து இது ஒரு சோசியல் இஷ்யூ அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். இந்த சோசியல் இஷ்யூ திடீர்னு மாறி லட்சக்கணக்கான இன்வெஸ்டர்ஸ் பங்குச்சந்தைக்கு வந்தது 2020. வந்தவங்க என்ன பண்ணாங்க? ஒன்னு, போன்ல ஆப் மூலமாக பிளாட்ஃபார்ம்ல அக்கவுண்ட் ஓபன் பண்ணாங்க. அதன் மூலமாக எளிதில் பங்குச்சந்தைக்குள்ள அவங்க வர முடிஞ்சது. ஸோ இந்த ஃபார்ம் ஃபில்லிங் இந்த மாதிரி நிறைய விஷயங்களை தவிர்த்து கிளிக்ல உள்ள வந்துட்டாங்க.
உள்ள வந்த உடனே அவங்க என்ன பண்ணாங்க, முதல்ல சில சிறந்த நிறுவன பங்குகளை வாங்கினாங்க. வாங்கிட்டு அதுல லாபம் பார்த்தாங்க. லாபம் பார்த்த உடனே என்ன பண்ணாங்கன்னாக்கா, ட்ரேடிங் பண்ணலாம் அப்படின்னு ஒரு செட்டு நகர்ந்துருச்சு. ட்ரேடிங் பண்றதுக்கும் ஒரு சில நபர்களை தொடர்ந்து அவங்க சொல்றதை வாங்க ஆரம்பிச்சாங்க. சில பேர் அதை கடந்து இன்னும் சில நபர்களை வழி தொடர்ந்து அவங்க சொல்றதை அப்படியே பார்த்து வாங்கி ஒரு பயணத்துல வந்திருக்காங்க. இந்த 3 ஆண்டுகள் பல பேருடைய நம்பிக்கையை ஈக்விட்டிங்கிற அசட் கிளாஸ்ல உயர்த்தி இருக்கிறது. இது ஒரு நல்ல ஆரோக்கியமான மாற்றம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த மாற்றம் பல பேரை உள்ள கொண்டு வந்துருச்சு. ஆனா கொண்டு வந்தா பத்தாது, எல்லாருமே இந்த இன்வெஸ்ட்மெண்ட்ல நிலைக்கணும். வந்தவங்க நிலைக்கணும்னா அதுக்கு நிறைய விஷயங்களை செய்யணும். என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, இளைஞர்களுக்கு எது சரி கேட்போம். சுப்ராவை. சுப்ரா சொல்லுங்க, என்ன பண்ணணும்?
ஃபஸ்ட்டு நீங்கள் உங்கள் வீட்டில் இப்போ முதல் பர்சனாக ஈக்விட்டியில் இன்வெஸ்ட் பண்ணுறதானா உங்கள் ஃபுல் ஃபேமிலியை இன்வால்வ் பண்ணுங்கள். உங்கள் அம்மா அப்பா யார் சொன்னால் நீங்கள் கேட்பீங்களோ அவள்கிட்டலாம் கேட்டுட்டு அப்புறம் ஆரம்பிங்க. ஏன்னா மார்க்கெட் கீழே விழுந்தாக்கா அவள்லாம் ஒன்று அப்புறம் இன்வெஸ்ட் பண்ணவே விட மாட்டான். நான் சொன்னேன் உன்கிட்ட பிஎஃப்ல போடு, பிபிஎஃப்ல போடு, நீங்கள் போட்டுட்ட நாசமாயிடுத்து பணம். ஏன்னா நம்மளுக்கு வந்து அந்த ஷார்ட் டேர்ம் வியூ வந்து ஒரு 3 மாதத்தில் என்ன ஆச்சு, 6 மாதத்தில் என்ன ஆச்சு பார்க்குறோம். ஏன்னா பிபிஎஃப்லலாம் சேஞ்சே ஆகாது. 5000 போட்டால் அது 5000 7% இன்க்ரீஸ் தான் ஆகுமே தவிர 4900 ஆகாது. ஆகாததுனால நம்மளுக்கு வந்து ஓ இது கீழே விழுந்துடுத்தே இன்னுமே என்ன ஆகுங்கிற பயம் வந்துடும். அதனால முதல்ல எல்லாரையும் இன்வால்வ் பண்ணுங்கள். அப்புறம் எல்லாத்துலேயுமே செகண்ட் ஹோல்டர் ஒருத்தர் இருக்கணும், அப்புறம் ஒரு நாமினி இருக்கணும். இப்போ 22 வயசு பையனா அவனுக்கு பையனுக்கோ பொண்ணுக்கோ கல்யாணம் ஆயிருக்காது. ஸோ யார் அம்மாவோ அப்பாவோ செகண்ட் ஹோல்டர், நீங்கள் வந்து ஒரு நாமினி, இதெல்லாம் இருக்கான்னு ஒழுங்காக பார்த்து அப்புறம் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். அண்ட் பங்கு சந்தைக்கு வரத்துக்கு ஃபஸ்ட்டு ஸ்டெப் வந்து மியூச்சுவல் ஃபண்டு. நேராக நீங்கள் பங்கு சந்தைக்கு வராதிங்க, அது கொஞ்சம் டேஞ்சரஸ். அது மாத்திரம் இல்லை, உங்கள் ஃபேமிலி சர்க்கம்ஸ்டன்சஸை பொறுத்து இருக்குது. இப்போ உங்கள் அம்மா அப்பா கிட்ட நிறைய பணம் இருக்குது, ஆல்ரெடி அவெல்லாம் எங்கேயோ கோல்டுலேயோ இல்லை பேங்க் டெபாசிட்லேயோ போட்டிருக்கான்னா வேறு விஷயம். அது இல்லை, நீங்கள் வந்து உங்கள் தம்பி தங்கைக்கு எக்ஸாமுக்கு பணம் கட்ட போகிறீங்க, அவள் கல்யாணத்துக்கு நீங்கள் உங்களை நம்பி தான் இருக்கா ஃபேமிலினா, முதல்ல போய் டேர்ம் இன்சூரன்ஸ் எடுத்துக்கோங்க. அம்மா அப்பாவுக்கு எவ்வளோ வயசானாலும் பரவாயில்ல, இன்சூரன்ஸ் கிடைக்கும், மெடிக்கல் இன்சூரன்ஸ் கிடைக்கும். ஸோ மெடிக்கல் இன்சூரன்ஸ் எடுத்துக்கோங்க, ஃபுல் ஃபேமிலிக்கு மெடிக்கல் இன்சூரன்ஸ். ஸோ என்ன கேட்டேன்னாக்கா, முதல் 5000 ரூபா உங்கள் வருஷத்தில் நீங்கள் போடுறதுல டேர்ம் இன்சூரன்ஸும் மெடிக்கல் இன்சூரன்ஸும் முதல்ல எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் இன்வெஸ்ட் பண்ணால் போதும். ஏன்னா உங்களுக்கு ஏதாவது ஆயிடுத்துன்னா, அதாவது நீங்கள் இறந்து போயிட்டீங்கன்னா, ஆக்சிடென்ட் ஏதாவது ஆயிடுத்துன்னா, ஃபேமிலி அப்படியே உங்கள் மேல டிபெண்ட்டாக இருக்குது. உங்களுக்கு 3 லட்சம் 4 லட்சம் சம்பளம் இருக்கலாம், அவளுக்கு ஒன்றுமே கிடைக்காது. அவள் வந்து உங்கள்கிட்ட டோட்டலி டிபெண்ட்டாக இருக்கா. இல்லை சில பேருக்கு அப்பா இல்லை, அம்மா தான் எங்கேயோ வேலை பண்ணி சம்பாதிச்சுட்டு இருக்கான்னா ஃபேமிலி கிட்ட பணம் இருக்கா. ஸோ அதெல்லாம் முதல்ல பார்த்துட்டு அப்புறம் பங்கு சந்தைக்கு வந்தால் போதும், அவசரம் இல்லை.
சுப்ரா, நீங்க வந்து மியூச்சுவல் ஃபண்டுக்கு நேராக போகணும் அப்படின்னு சொல்றீங்க, ஸ்டாக் மார்க்கெட் வரக்கூடாதுன்னு சொல்றீங்க. பட் உண்மை என்னன்னா 2020லேருந்து 23 வரைக்கும் 10 கோடி பேருக்கு மேல டிமேட் அக்கௌண்ட் ஓபன் பண்ணியிருக்காங்க. ஸோ இவங்கெல்லாம் பங்குச்சந்தைக்குள்ள வந்திருக்காங்க. இந்த 10 கோடி பேர்ல 6 கோடி பேருக்கு அவங்க டிமேட் அக்கௌண்ட்ல இருக்கக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட்டுடைய மதிப்பு 10,000 விட கம்மி. ஸோ ரொம்ப ரொம்ப ஸ்மால் இன்வெஸ்டர்ஸ் 6 கோடி பேர் இந்த 10 கோடி பேர்ல. இதுல தமிழ்நாட்டை சேர்ந்தவர்களே ஒரு 30ல இருந்து 50 லட்சம் பேர் இருப்பாங்கன்றது என்னுடைய கணிப்பு. ஸோ இவங்கெல்லாம் ஏற்கனவே டைரக்ட் ஈக்விட்டிக்குள்ள போயிட்டாங்க. இதுக்கு பல காரணங்கள் இருக்கு. ஃபர்ஸ்ட் அந்த காரணங்களை சொல்றேன், அதை பத்தி கமெண்ட் பண்ணுங்க, அப்புறம் அதை என்ன பண்ணலாங்கிறதுக்கு போவோம். காரணம் ஒண்ணு, தமிழ்நாட்டுல தொடர்ந்து வங்கிகள் மீதும் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் மீதும் இன்வெஸ்ட்மெண்ட் இன் ஈக்விட்டி மீதும் ஒரு தவறான பிம்பம் கட்டமைக்கப்பட்டு வருகிறது. ஸோ தொடர்ந்து இதெல்லாம் நம்பக்கூடாது, மியூச்சுவல் ஃபண்ட்ல பணம் எல்லாம் காணாம போயிடும், பேங்க்ல பணம் போட்டீங்கன்னா எடுத்துருங்க, இப்படியெல்லாம் ஒரு கமெண்ட்ரி 2017ல இருந்து 20 ஏப்ரல் மே வரைக்கும் இருந்தது. சடனா மார்க்கெட் ஏற ஆரம்பிச்ச உடனே என்ன பண்ணாங்க, இப்படி பேசினா உதவாது, யாரும் நம்ம வீடியோஸ் எல்லாம் பார்க்க மாட்டாங்கன்னு டக்குன்னு ஒரு ஃபிளிப் அடிச்சு, பரவாயில்ல இந்த ஐடிசியை வாங்கன்னு, இந்த ஐடிசியில ஆரம்பிச்சதா இது மொத்தமே, இந்த ஷேர் வாங்கினா நீங்க பணம் பண்ணலாம்னு ஒரு ஷேர்ல சொல்ல ஆரம்பிச்சு இன்னைக்கு அது வளர்ந்துருக்குன்னு வச்சுக்கோங்க. சோ இந்த 10,000 ரூபாய் கீழே டிமேட் அக்கௌண்ட்ல வச்சிருக்கிறவங்க எல்லாருமே இந்த மாதிரியான ஒரு கமெண்ட்ரியை பார்த்து தான் வந்திருக்காங்க. இதை வாங்கினா கொஞ்சம் பணம் பண்ணலாம் அப்படின்ற ஒரு ஆலோசனையை எடுத்துக்கிட்டு தான் பண்றாங்க. இது எல்லாமே இன்ஃபார்மல், கம்ப்ளீட்டா இன்ஃபார்மல். ஸோ அந்த அவநம்பிக்கை பேங்க் மேலையும் மியூச்சுவல் ஃபண்ட் மேலையும் ஈக்விட்டி மேலையும் ரொம்ப டீப் சீட்டடா விதைக்கப்பட்டிருக்குன்றதான் உண்மை. இந்த அவநம்பிக்கையை எப்படி ஒரு யங் பர்சன் ஃபர்ஸ்ட் டீல் பண்ணணும்? பேங்க்ல போய் டெபாசிட் வைக்காத, பேங்க்ல பணத்தை வைக்காத, எடுத்துட்டு பேங்க் எல்லாம் திவால் ஆயிடும்னு வீடியோ போட்டாக்கா தமிழ்நாட்டுல மட்டும்தான் லட்சக்கணக்கான வியூஸ் வரும், வேற எங்கேயுமே வராது. ஆனா அது உண்மை. மியூச்சுவல் ஃபண்ட்ல பணம் போட்டா திவால் ஆயிடும்னு சொன்னாக்கா, அல்லது திவால் ஆயிடுச்சுன்னு பொய்யா சொன்னா கூட அதுக்கும் லேக்ஸ் ஆஃப் வியூஸ் வரக்கூடியது இங்கதான். மியூச்சுவல் ஃபண்ட்ல எல்லாம் சரின்னு நான் சொல்ல வரல, பட் திவால் ஆகக்கூடிய இடத்துல இருக்கான்னு கேட்டா இல்லைன்றதான் உண்மை. So the truth is not where people are made to believe it is. So இதுக்கும் பயங்கர வியூவர்ஷிப் இருக்கக்கூடிய இடம்னு பாத்தீங்கன்னா இந்தியாவிலேயே தமிழ்நாடு மட்டும்தான். ஸோ இந்த மாதிரி ஒரு பிம்பம், இந்த மாதிரி ஒரு பிலீஃப் பீப்புள் மைண்ட்ல ஸ்ட்ராங்கா போடப்பட்டிருக்கு. அதே போல கார்பரேட் growth, wealth creation தப்பு, கார்பரேட்னா அவன் தப்பானவன் அப்படின்றதும் விதைக்கப்பட்டிருக்கு. இந்த மூன்று விஷயங்களையும் ஒரு பக்கம் வச்சுக்கிட்டு இதுல யாரும் பிலீஃப்ஸை மாத்திக்கல, அது அப்படியே இருக்கு. இன்னொரு பக்கம் என்ன பண்றாங்கன்னா, நான் போய் ஐடிசியை வாங்குறேன், இந்த பேங்கை வாங்குறேன், அந்த ஃபார்மா கம்பெனியை வாங்குறேன், அது ஏறும், அது ஏறுனா நான் விற்பேன், நான் காசு பார்த்தேன், இதே மாதிரி இன்னொன்னு பார்ப்பேன். ஸோ அதான் running with the horses and hunting with the hounds ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. ஒரு பக்கம் அது தப்புன்னு சொல்றீங்க, இன்னொரு பக்கம் அதுல இருந்து ஏதாவது காசு பார்க்க முடியாம பாக்குறீங்க. இதுதான் இன்னைக்கு சோசியல் சுச்சுவேஷன். இதை பத்தி கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்க முதல்ல.
So first of all equity வந்து ரிஸ்கி. ஆனால் ஈக்விட்டி எப்போ ரிஸ்கி? ஷார்ட் டேர்மில் ரிஸ்கி. அதாவது நான் அக்டோபரில் பணம் போட்டேன், எனக்கு ஜான்வரியில் வேணும். நான் அக்டோபர் 2023 போட்டிருக்கேன், எனக்கு ஃபெப்ரவரி 2024 வேணும்னா அந்த பணம் வந்து பேங்க்கில் தான் இருக்கணும், there is no doubt. ஆனாக்க அக்டோபர் 2023 கூட 500 ரூபா போட்டு கூட ஆரம்பிக்கலாம். இன்றைக்கி கூட நான் யார்கிட்டயோ சொல்லியிருந்தேன், 500 ரூபா போட்டு கூட ஆரம்பித்தாக்க இன்னைக்கு உனக்கு இன்னைக்கு 22 வயசு, இதே அமௌண்ட் வந்து 1.5 லட்சம் ஆகிடும். உனக்கு 62 வயசு ஆறுத. It's a very big amount இல்லையா? ஏன்னா நம்ம என்ன பண்ணணும், ரொம்ப தூரக்க பார்க்கணும். ஸோ ஃபர்ஸ்ட் அது. செகண்ட், ஈக்விட்டி ரிஸ்கின்னா என்ன ஆகும்? ஒரு ஷேர் வந்து இப்போ சில்வர் லைன் ஒரு ஷேர் இருந்தது, அது 30 ரூபாலேருந்து 1300 போயிட்டு 6 ரூபாய்க்கு வந்துடுது. ஸோ நீங்கள் எவ்வளோ ரூபா வரைக்கும் அதை வாங்கிட்டே இருப்பீங்க. 1300லேருந்து 1200, 1100, 1000 இங்கே வாங்கிட்டே இருந்தாக்கா உங்கள் பணம் முடிஞ்சிடும். மார்க்கெட்டில் இந்த மாதிரி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால நம்ம என்ன பண்ணுறோம்னா ஒரு போர்ட்ஃபோலியோ க்ரியேட் பண்ணுறோம். அந்த போர்ட்ஃபோலியோவில் கொஞ்சம் ஐடிசியும் இருக்கும், எஸ்பிஐயும் இருக்கும், ஹெச்டிஎஃப்சியும் இருக்கும், ஒரு சத்தியமும் இருக்கும். நீங்கள் சத்தியத்தில் பணம் போட்டிருந்தேக்கா, சத்தியம் கம்ப்யூட்டர்ஸில் பணம் போட்டுல அது 300லேருந்து 30க்கு வந்துடுது, 9 ரூபாய்க்கே வந்துடுது. அப்போ உங்களுக்கு மனசு எப்படி இருக்கும்? இப்போது நான் கணக்கு போட்டு காமிக்கலாம், 300லேருந்து 9க்கு வந்து திரும்ப 300 போச்சுன்னு, அது சரி. ஆனால் 300லேருந்து 9 வர வரைக்கும் உங்களால் உட்காந்துருக்க முடியுமா? பிடிச்சின்னு உட்காந்துருக்க முடியுமா? சான்ஸே இல்லை. வீட்டுக்கார பார்த்து ஏய் உன்னோட 30,000 ரூபா போயிடுத்து நக்கா பயத்தில் 9 ரூபாயிலையோ 18 ரூபாயில வித்தாக்கா கூட அவனுக்கு குஷி ஆகிடும், அப்பா பாரு 9 ரூபா எடுத்துன்னு.
பட் இதே தப்ப திருப்பி எஸ் பேங்க்ல எல்லாரும் பண்ணிருக்காங்களே, ஈக்விட்டில, டைரக்ட் ஈக்விட்டில ரீட்டைல் எக்கச்சக்கமா தப்பு பண்ண ஸ்டாக்னு பாத்தீங்கன்னா எஸ் பேங்க்ல பண்ணிருக்காங்க.
பண்ணுவாங்க. அது வந்து அந்த அதே தப்புகளை திரும்ப திரும்ப பண்ணுவான். துரியோதனன் பண்ணின தப்பு இன்னைக்கும் நடந்துட்டு இருக்குது. 4000 5000 வருஷமா அந்த அசுவை என்கிட்ட இல்லையே அவன்கிட்ட இருக்கே, அதெல்லாம் போகாதுல்ல. அது ஹியூமன் மைண்டு, அது அப்படி இருக்கும். ஏன்னா ஏதோ இங்கே போட்டான் டபுள் ஆயிடுத்து, என் பக்கத்துக்காரன் போட்டான் அது டபுள் ஆயிடுத்துன்னா அந்த டெம்டேஷன் இருக்க தான் இருக்கும். அது இருக்கப்படாதுங்கிறது கஷ்டம்.
அதனால ரொம்ப சிம்பிள். நீ உங்ககிட்ட மாதத்துக்கு 5000 ரூபா இருக்கு வச்சுக்கோங்க இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு. அட்லீஸ்ட் ஒரு 2500 ரூபா நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டில் போடுங்க. பாக்கி 2500 ரூபாயை நீங்கள் மார்க்கெட்டில் போடுங்க. பாருங்க உங்களுக்கு என்ன ஆகுதுன்னு. ஒரு வருஷம் கழிச்சு அந்த மியூச்சுவல் ஃபண்டு உங்களோட நன்னா பண்ணியிருந்தாக்க அந்த விளையாட்டை நிறுத்திட்டு நீங்கள் ஒழுங்காக அந்த இன்வெஸ்ட்மெண்ட்க்கு வாங்க. 500 ரூபா தான் இருக்குன்னா முதல்ல மியூச்சுவல் ஃபண்டில் போடுங்க. ஏன்னா என்ன இந்த ரிஸ்க் என்னன்னாக்கா, சத்தியம் போயிடுது பரவாயில்ல, ஆனால் 30 கம்பெனி இருந்ததுல்ல சென்செக்ஸில், அதில் ஒரு கம்பெனி தானே போச்சு. சத்தியமோட வெயிட் எவ்வளோ இருந்தது? அதில் 1%. நீங்கள் 3000 ரூபா போட்டேன்னாக்கா அதில் 30 ரூபா சத்தியம்க்கு போச்சு. ஸோ உங்களோட லாஸ் எவ்வளோ? 30 ரூபா. நீங்கள் 3000 ரூபா சத்தியமில் போட்டால் அது லெட்டஸ் ஜீரோக்கு வந்து கொடுத்து வச்சுக்கோங்க, உங்களோட லாஸ் 3000 ரூபா. நம்ம என்ன பண்ணுறோம்னா, ரொம்ப வீக்காக இருக்கிற பசங்க இன்னைக்கு 5000 ரூபாயோ 500 ரூபாயோ இன்வெஸ்ட் பண்ணுறவன்னா முதல்ல ப்ரொடெக்ட் பண்ணணும். இப்போ உங்களுக்கு மோட்டர் சைக்கிள் ஓட்டணும்னு ஆசை இருக்கும், ஃபாஸ்ட்டாக ஓட்டணும்னு ஆசை இருக்கும். பட் முதல்ல நீங்கள் வாங்க வேண்டியது என்னது? ஹெல்மெட். உங்களுக்கு ஹேண்ட் கிளைடிங் பண்ணணுமா இருக்கும், முதல்ல உங்களுக்கு எப்படி குதிக்கணும் அதெல்லாம் தெரியணும்ல. சும்மா முதல்லயே நான் ஹெல்மெட் இல்லாமல் ஓட்டுவேன், ஃபுல் ஸ்பீடில் ஓட்டுவேன், 120ல் ஓட்டுவேன்னா சாகிறதுக்கு சான்ஸ் இருக்குது.
பட் சுப்ராய், நீங்க நான் கேட்ட கொஸ்டினோட பாயிண்ட்டுக்கு திருப்பி நீங்க பதில் சொல்லணும். அது என்னன்னா, ஒரு பக்கம் பேங்க்ல பணம் வச்சுக்கூடாதுன்னு ஒரு பிலீஃப், இன்னொரு பக்கம் மியூச்சுவல் ஃபண்ட்ல பணம் போடக்கூடாதுன்னு பிலீஃப், மூணாவது பக்கம் ஈக்விட்டியில கார்பரேட் கவர்னன்ஸ் எல்லாம் கார்பரேட்லாம் பேடுன்ற இது. இதை மூணு ஒரு பக்கம் வச்சுக்கிட்டு எப்படி ஒருத்தன் வந்து ஈக்விட்டியில சக்சீட் ஆக முடியுமா அந்த மாதிரி அவநம்பிக்கை வச்சுக்கிட்டு?
இல்லை, ஃபஸ்ட்டு மோஸ்ட் இம்பார்ட்டண்ட் என்னன்னா, ஒருத்தனை பயப்படுத்தினா பயந்துடும். Okay, it is easy to scare somebody. இல்லை போட உன்னோட பணம் போயிடும் அப்படின்னாக்கா அவன் பயந்துடுவான். அவன் வந்து ஃபேக்ட்ஸ் அனலைஸே பண்ண மாட்டான். அவங்ககிட்ட உட்காந்து இதுதான் ஃபேக்ட்ஸு, இதை பாருன்னா பார்க்கவே மாட்டான் அவன். அது என்ன சென்சேஷன் பண்ணுறது ரொம்ப ஈஸி. அங்கே போட்டான், இதாக எடுத்து அப்படி ஆயிடுத்து, நாசமாயிடுத்து அப்படி சொன்னாக்கா அதை நம்புறது ஈஸி. ஃபேக்ட்ஸை பார்க்க மாட்டான். இப்போ நீங்கள் ஃபேக்ட்ஸை பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் மியூச்சுவல் ஃபண்ட் ஒன்று கூட டிஃபால்ட் பண்ணினதே கிடையாது. இன்னொரு இம்பார்ட்டன்ட் திங் என்னன்னா, நீங்கள் இன்னைக்கு 200 என்ஏவிலையோ 100 என்ஏவிலையோ வாங்குற, அது 100லேருந்து 0 வரவே வராது. 100லேருந்து 99, 98, 97 அப்படி தான் வரும். 90ல் நீங்கள் வெளியில் வரலாம். உங்கள் லாஸ் எவ்வளோ? 10 ரூபா. 200 ரூபா, 100 ரூபாவில் அது எவ்வளோ? 10%. 200ல் எவ்வளோ? 5%. ஆனாக்கா ஒரு ஷேருங்கிறது 200லேருந்து 0க்கு கண்டினியூஸாக ஒன்லி செல்லர் ஒன்லி செல்லர்னு வந்து லோவர் சர்க்கிட் அடித்து 200லேருந்து அது 100க்கு வர முடியும். இல்லாட்டா சஸ்பெண்டட், வால்யூமே இருக்காது.
இல்ல, இதுல வேடிக்கை என்னன்னா, எனக்கு தெரிஞ்சு first equity as an asset கிளாஸ்ல நம்பிக்கை இருக்கணும். ஈக்விட்டி ஏன் பணம் பண்ணுது? இப்போ நீங்க 94ல ஐபிஓல HDFC பேங்க்ல ஷேர் வாங்கினீங்க. நீங்க HDFC share வச்சதுனால உங்களுக்கு 10 ரூபாயில கொடுத்தான். இன்னை வரைக்கும் அந்த ஷேர் உங்கள்கிட்ட இருக்கு. ஓகே, 10 ரூபாயில இருந்து இன்னை வரைக்கும் உங்களுக்கு அந்த ஷேர் நல்ல ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. கண்டினியூஸா ஒரு கிட்டத்தட்ட 29 வருஷத்துக்கு உங்களுக்கு ரிட்டர்ன் கொடுத்துருக்கு 94ல இருந்து. இந்த 29 வருஷமும் கன்சிஸ்டன்டா ரிட்டர்ன் பண்றதுங்கிறது நீங்க அச்சீவ் பண்ணது கம்பெனியினுடைய பர்ஃபார்மன்ஸ்னாலையும் அதனுடைய கார்பரேட் கவர்னன்ஸ்னாலையும் ஈக்விட்டிங்கிற அசட் கிளாஸினுடைய அந்த ஒரு உயர்ந்த தன்மையினாலும் தான். உங்களுடைய ட்ரேடிங் ஸ்கில்னாலேயோ இல்ல நீங்க சரியான நேரத்துல வாங்கி சரியான நேரத்துல வித்ததுனாலயோ இல்ல. இன்ஃபேக்ட் நீங்க ட்ரேட் பண்ணியிருந்தா இந்த ரிட்டர்னோட குறவா தான் நீங்க பண்ணிருப்பீங்க. நீங்க கோல்கேட் ஐபிஓல இருந்து வச்சிருக்கீங்கன்னா உங்க அப்பா வேணும் ஷேரு, நீங்க அதை ஹைல வித்து லோல வாங்க ட்ரை பண்ணியிருந்தா ஷூரா உங்க கையை விட்டு போயிருக்கும். ஆனா இன்னைக்கு ட்ரேட் பண்ணி ப்ராஃபிட் பண்ண முடியும் அப்படிங்கிறது வந்து இந்த பயத்தை ஊட்டுறதோட சேரக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. ஒரு பக்கம் பயமுறுத்திடுறேன், இன்னொரு பக்கம் நீ பரவாயில்ல இதை பண்ணு, இதுல நீ பணம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அந்த ஒரு ஆர்கியூமெண்ட். இந்த பயமும் பீப்புளுக்கு ரொம்ப ஹேண்டியா இருக்கு. இந்த ஆசையும் விடுறது இல்ல.
ஆசையும் விடுறதில்ல, ஃபியரும் இருக்கு.
இது ரெண்டையும் சேர்த்து லாஸ்ட் 2 இயர்ஸ்ல எல்லாரும் நிறைய பணம் பண்ணிருக்காங்க. இவங்களை பார்த்து தான் இந்த கடைசியா அக்கௌண்ட் ஓபன் பண்ண 10,000 ரூபாய் கம்மியா டிமேட்ல பணத்தை வச்சிட்டு இருக்கான். என்ன ஷேர்ஸ் வச்சிருக்கான், குவாலிட்டி ஆஃப் போர்ட்ஃபோலியோன்னு பாத்தீங்கன்னா சொல்லவே முடியாது, அந்த மாதிரி இருக்கு. ஆனா கொஞ்சம் காசு பண்ணிருக்கான், ஒரு 2000 3000 5000. முதல்ல எப்படி பிகினர்ஸ் லக் வருமோ அந்த மாதிரி எந்த ஷேர் வாங்கினாலும் ஒருத்தனுக்கு புதுசா மார்க்கெட்டுக்கு வரும்போது காசு வரும். கசினோல போய் ஃபர்ஸ்ட் விளையாடினா காசு வரும், வெளில வரும்போது காசு இருக்கான்னு பாத்தீங்கன்னா இருக்காது. அந்த மாதிரி இங்கேயும் ஒரு பிகினர்ஸ் லக் வந்திருக்கு. Last 2 years one way market மேல போயிருக்கல, எல்லாருமே பணம் பண்ணிருக்காங்க. இன்னைக்கும் கேட்டீங்கன்னா பேங்கிங் சிஸ்டம் சரியா இல்லைன்னு சொல்லுவான். ரெண்டாவது மியூச்சுவல் ஃபண்ட் சரியா இல்லைன்னு, ஈக்விட்டி இல்ல கார்பரேட் கவர்னன்ஸ் சரியா இல்லை. சோ இந்த ஒரு டைவர்ஜென்ஸ் தான் இன்னைக்கு ரீட்டைல் இன்வெஸ்டருக்கு. இதுதான் வந்து அவனுடைய லேர்னிங். இந்த லேர்னிங்கை வச்சு எப்படி இவங்க ஜேர்னி பண்ண போறாங்கன்றதை வந்து யாருமே யோசிக்க மாட்டேங்கிறாங்க இன்னைக்கு. ஏன்னாக்கா காசு பண்ணிட்டேன், நான் காசு பண்ணிட்டேன் பத்தியா, நீ இப்போ எதுவும் சொல்லாத.
இல்லை, நீங்கள் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பணம் பண்ணுறாங்கிறத கால்குலேட்டும் பண்ணுறதில்ல. ஸோ திரும்ப போய் அதே ஏஷியன் பெயிண்ட்ஸ், பிடிலைட், ஐடிசின்னு வாங்கி அதில் ஒரு வருஷத்தில் எவ்வளோ ரிட்டர்ன் கேட்டாக்க 24%ங்கிறான். நீ கணக்கு போட்டு இடான்னு பார்த்தாக்கா -1%ஆகவும் இருக்கும். அதுவும் கணக்கே போடுறது இல்லை, என்ன வாங்குறான்னு தெரியாது, அதில் கணக்கு போடுறது இல்லை. அது மாத்திரம் இல்லை, இதே நீங்கள் சொன்ன மாதிரி அந்த ஃபியர் அண்ட் கிரீட் ரெண்டும் இருக்குது. என்ன கிரீட் என்னன்னா, ஓ பக்கத்தாத்துக்காரன் பணம் பண்ணிட்டான் நானும் பண்ணணும், அந்த ஒரு கிரீட் இருக்குது. ஆனால் இதில் பணம் போகிறதுக்கு சான்ஸ் இருக்குங்கிறதும் இருக்குது. அது ட்ரேட் பண்ணு சொல்கிறான், அந்த வீடியோ பார்த்தா அழகாக இருக்குது. செபி ரிப்போர்ட் சொல்கிறான் 90% people lose money. SEBI வந்து ஃபேக்ட்ஸு. நான் சொன்னது அதே தான். ஃபேக்ட்ஸை பார்க்க மாட்டேன், யார் வீடியோவில் என்ன சொன்னாலும் அது சரி. ஆனாக்கா நான் செபி ரிப்போர்ட் படிக்க மாட்டேன். SEBI reported headline 90% of the people lose money in trading.
So இந்த ட்ரேடரை ஃபாலோ பண்ணி பணம் பண்றதுங்கிறது சஸ்டைனபிள் இல்லைங்கிறீங்களா?
அதாவது அவன் ஒரு 100 ட்ரேட் பண்ணினாக்க ஒரு 4-5 ட்ரேட்ல பணம் பண்ணிட்டு பாக்கி 94 பண்ணாட்டா என்ன ஆகும்னு அவன் யோசிக்கிறது இல்லை. அப்புறம் பணம் போயிட்டாக்கா என்ன பண்ணுவோங்கிறது யோசிக்கிறது இல்லை. 10,000 தானே போனா போகிறது, இது போனா போகிறது இல்லை. நீ 10,000 ரூபான்னு உனக்கு தோணுறது இல்லை 22 வயசுல. அதே வந்து நீ வந்து ஏதாவது ஒரு மியூச்சுவல் ஃபண்டில் போட்டு அது 12%ல கம்பவுண்ட் ஆனாக்கா அது எவ்வளோ அமௌண்ட்னு யோசிச்சு பாரு. 62 வயசுல அது 16 லட்சம். 10,000 ரூபா போனா போகிறது தோணுறது இல்லை, 16 லட்சம் போனா போகிறது தோணுறது இல்லைல்ல. ரூபாய்க்கு வேல்யூ இருக்குன்னு புரியறது இல்லை, ரூபாய்க்கு மதிப்பு இருக்குன்னு புரியறது இல்லை. நீ 22 வயசுல விட்ட 10,000 ரூபா 16 லட்சம் 62 வயசுல. அப்போ இப்போ யோசிச்சு பாரு, 16 லட்சம் உனக்கு வந்து 2 வருஷத்துக்கு வீட்டு செலவா இருக்கும். ஏன்னா இன்ஃப்ளேஷனும் வரும். அதாவது நீ 58ல ரிட்டையர் ஆகிறதுக்கு பதிலாக 56ல ரிட்டையர் ஆகலாம். இதெல்லாம் கொஞ்சம் யோசிக்கணும். அன்ஃபார்ச்சுனேட்லி யோசிக்கிறது கொஞ்சம் கஷ்டம், படிக்கிறது கொஞ்சம் கஷ்டம், யூடியூப் பார்க்கறது ஈஸி.
நான் இப்போ ஒரு கவுண்டர் ஆர்குமெண்ட் சொல்ல போறேன். நீங்க சொல்றீங்க 12% கிடைக்கும் மியூச்சுவல் ஃபண்ட்ல போட்டான்னு. இது வந்து ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் செல்லரோட ஆர்குமெண்ட் கூட நான் எடுத்துக்கிறேன், ஏன்னா நான் வந்து இன்வெஸ்டர். இப்போ நான் சொல்றேன், நான் 450 ரூபாயில மியூச்சுவல் ஃபண்ட்ல போடுறது பதிலா ஐடிசியில போடுறேன். என்ன ரிட்டர்ன் கிடைக்கும் எனக்கு சொல்லுங்க? அடுத்த 5 இயர்ஸ்ல என்ன ரிட்டர்ன் கிடைக்கும்? 450ல நான் இன்னைக்கு ஐடிசியில போட்டாக்கா, மியூச்சுவல் ஃபண்ட்ல போட்டா நீங்க 12% சொல்றீங்க, நான் 450ல ஐடிசியில போடுவேன். எனக்கு மியூச்சுவல் ஃபண்ட் வேண்டாம், எனக்கு என்ன ரிட்டர்ன் கிடைக்கும் சொல்லுங்க?
இதில் வந்து ஐடிசியில் 12% கிடைக்காதுன்னு இல்லை, கிடைக்கலாம். ஆனால் போகிறதுக்கும் சான்ஸ் இருக்குது. ஏன்னா நான் சொல்றது வந்து over a very long period, 20 வருஷம் 30 வருஷத்தில்
நானும் 5 இயர்ஸ் தான் சொல்றேன், கம்மியா சொல்றேன். 5 இயர் 10 இயர் நான் இன்னைக்கு வாங்கிட்டு ஐடிசி 10 இயர்ஸ் வச்சுக்கிட்டா 10 இயர்ஸ் கழிச்சுக்கு இந்தியாவோட நம்பர் 1 FMCG company ITC ஆகுமா?
ஆகாதுன்னு சொல்ல முடியாது, ஆகும்னு சொல்ல முடியாது. ஆனாக்கா என்னை பொறுத்தவரை இன்னைக்கு எஃப்எம்சிஜி வாங்கணும்னா ஒரு 4-5 எஃப்எம்சிஜி வாங்குறது பெட்டர். இது வந்து not a correct example. ஆனால் ஒரு குதிரை ரேஸ்க்கு போகிறீங்க, எல்லா குதிரையிலையும் ஏதோ ஒன்று ஜெயிக்க போகிறது. நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னா, நான் அந்த ஜெயிக்கிற குதிரையை எவ்ரி டைம் ஐடென்டிஃபை பண்ண முடியும். உங்களுக்கு எப்படி தெரியும் ஐடிசி தான் நன்னா பண்ணணும்னு? உங்களுக்கு தெரியாது. அதனால ஃபுல் எஃப்எம்சிஜியோ இல்லை இண்டெக்ஸோ இல்லை ஒரு ஃபண்ட் மேனேஜர் பண்ணுறதையோ அது வாங்குறது சேஃபர். நான் வந்து ஜாஸ்தி ரிட்டர்ன் கிடைக்கும்னு இப்போதைக்கு பேசலை. ஏன்னா உனக்கு 22 வயசு இருக்கிறத எவ்வளோ ரிட்டர்ன் கிடைக்கிறதுங்கிறது இம்பார்ட்டண்ட்டே இல்லை.
ஏன்னா உன்னோட கார்பஸ் ரொம்ப சின்னது, உங்ககிட்ட டோட்டலாக இருக்கிற அமௌண்ட் ரொம்ப சின்னது. இப்போ உனக்கு மோஸ்ட் இம்பார்ட்டண்ட் என்னதுன்னா, நீ 100 ரூபா சம்பாதிச்சா எவ்வளோ பர்சன்டேஜ் அதுலேருந்து இன்வெஸ்ட் பண்ணுற. சில பேர் வீட்டில் இருந்து வீட்டு செலவு ஒன்றும் கொடுக்காதவா 90% கூட இன்வெஸ்ட் பண்ணலாம். சில பேர் வீட்டு செலவு எல்லாம் கொடுக்குறவன் 30% தான் இன்வெஸ்ட் பண்ண முடியும். நீ 30 பண்ணுறியா 90 பண்ணுறியா அதை பொறுத்து இருக்கு உன்னோட ரிட்டர்ன். ரிட்டர்னை பற்றி எப்போ கவலைப்படணும்னா கொஞ்சம் கார்பஸ் பெருசானதுக்கு அப்புறம் ரிட்டர்னை பற்றி கவலைப்படணும். அது 35 வயசு 40 வயசுல கார்பஸ் வந்து எங்கேயும் 50 லட்சம் ஆயிடுத்துன்னா அதுக்கப்புறம் தான் ரிட்டர்னை பற்றி கவலைப்படணுமே தவிர, முதல்ல உங்கள் வீட்டில் எவ்வளோ சுச்சுவேஷனை பொறுத்து ஃபஸ்ட்டு சேஃப்டி. சேஃப்டி வந்தப்புறம் அதுக்கப்புறம் தான் நீங்கள் லிக்விடிட்டி ரிஸ்க்கெல்லாம் அப்புறம் தான் ரிட்டர்ன்லாம் அப்புறம் தான் பார்க்கணும். இப்போதைக்கு ரிட்டர்ன் பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. 500 ரூபா மாதத்துக்கு போடுறேன், அது வருஷத்துக்கு கடைசியில் அட்லீஸ்ட் 6000 ரூபா இருக்குமா, இல்லை அது வந்து 7000 ஆகுமா, இல்லை 5000 ஆகுமா? ஐடிசிலலாம் அது 450லேருந்து 300 வந்து செகண்ட், அது 300லேருந்து திரும்ப 500 போகலாம். என்ன கேள்வி கேட்கணும்னா, அது வந்து 450லேருந்து 300 போகிறத அதை எனக்கு பக்குவம் இருக்குமா, அதை பிடிச்சி வச்சுட்டு இருக்கிறதுக்கு எனக்கு பக்குவம் இருக்குமா, அந்த கேள்வி தான் ஜாஸ்தி இம்பார்ட்டண்ட்டே தவிர அது ஐடிசி நல்ல ரிட்டர்ன் கொடுக்குமா இம்பார்ட்டன்ட் இல்லை. இப்போ 450 ரூபாயில் நீங்கள் ஐடிசி வாங்குறீங்க, அது வந்து 300 போகிறது, 300 போயிட்டு அது திரும்ப 900 போகிறது, இல்லைன்னா 1000 போகிறது, அது போகிறது. ஆனால் நீங்கள் அந்த ஃபுல் ஜர்னியில் உங்களால் உட்காந்துருக்க முடியுமா? இல்லை 450லேருந்து பேனிக் பண்ணி ஐயோ 350 ஆயிரத்துன்னு வித்து விடுவீங்களா? அதெல்லாம் இன்வெஸ்டர் பிஹேவியர் வந்து ஜாஸ்தி இம்பார்ட்டன்ட். ஷேர் பிஹேவியர் அது என்ன பண்ணணுமோ அது பண்ணும். அது கீழே விழறத மனப்பக்குவம் இருக்கா, அதை பிடிச்சி வச்சுட்டு இருக்கிறது. Your return will depend on that.